கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
இது ஏன் உங்களுக்கு ஒரே பிரச்சனை ஆகுது? மனசு அமைதியாகணும், எண்ணம் இல்லாமல் ஆயிடணும், எந்த ஒன்று எந்த ஒன்றை பின்பற்றினா மனசு அமைதியாகும். ஏதோ ஏதோ மனநோயாளியே ஆகிட்டுக்கிறீங்க நீங்கள். எதுக்கு மனசை கூட இவ்வளோ போறான்னுக்கிறீங்க?
எல்லாரும் சொல்லி கொடுத்துட்டு வர்றாங்க.
ஆ, இது வேற சொல்லின்னுக்கிறானுங்க மனசு அமைதியாயிரு, அமைதியாயிரு. அமைதி எந்த பேச முடியுமா? நீ கேள்வி கேட்குற, நான் அமைதியாக இருக்கிறேன். மனசு எது எண்ணமும் ஓடல, என்ன ஆகும்? இப்போ நான் ஒருமுகப்படுத்திட்டு மனசை அமைதியாக வச்சுங்கிறேன். அவர் என்ன கேட்குறாரு? எதை ஒன்றை பட்டுனா மனசு அமைதியாகும்னு கேட்குறாரு. இப்போ நான் என்ன பண்ணுறேன்? என்னாச்சு? மனசு அமைதியாயிடுச்சுங்க. இந்த சா ஏமாத்துறானுங்க, உங்களுக்கு புரியலையா? முதல்ல மனம், மனது அமைதி அப்படின்னா என்ன? கடல் இருக்குது, கடல் இருக்குது. கரை எப்படி இருக்கும்? அலை வந்து அடிக்கும். எல்லா ஊர்லேயுமா கடற்கரை இருக்குது இல்லை? கடல் இல்லை, கடல் கரை, அலை இருக்குது இல்லை? எல்லா ஊர்லேயும் ஒரே மாதிரியா? எல்லா நேரத்துலையும் ஒரே மாதிரியா? எப்படி இருக்குது? வேறு வேறு மாதிரி இருக்குது. பௌர்ணமிக்கு வேறு மாதிரி இருக்குது. அது கொந்தளிச்சு தூரம்லாம் வருது, எக்ஸ்ட்ராலாம் வருது. ஒரு சில நேரத்தில் திருச்செந்தூரில் தண்ணி உள்ளே வாங்கிடுச்சு. உள்ளே பூகம்பம் என்ன நடந்ததுனாக்கா சுனாமியே வருது. அப்படி தானே? அப்படி தான் மனமும். பிரச்சனைங்க அதிகமாகிடுச்சுன்னா எண்ணம் தீவிரமாகி சிந்திக்க ஆரம்பிக்கும். தீர்வு கண்டுபிடிக்கிறதுக்காக என்ன பண்ணோம்? மனம் அதி தீவிரமாக தூக்கம்லாம் வராது. நாளைக்கு பத்து மணிக்கு அவள் வரேன்ட்டாள்னாக்கா பத்து மணி அப்போ ஒரு ரெண்டு கடிகாரில் எடுத்து வச்சுட்டு, இல்லை பத்து மணி எடுத்து போய் வச்சுட்டு, ஏன் மனசுக்கு ஏதோ ஒன்று சுனாமி அடிச்சிச்சு உள்ளோ, அப்படி தானே? ஏதோ ஒன்று லாட்ரி அடிச்சிருச்சு, இல்லை இன்டர்வியூ போக போகிறோம், வேலை கிடைக்குது, முதல் நாள் வேலைக்கு போகிறோம், கல்யாணம் பண்ணிக்க போகிறோம், பொண்ணு பார்க்க போகிறோம், இல்லை இல்லை பொண்ணு பார்த்த பொண்ணு செட்டில் ஆகிட்டா ஓகே சொல்லிட்டாங்க, கண்ணு வச்ச பொண்ணு திரும்ப கண்ணு வச்சிட்டா, ஏதோ ஒன்று பண்ணாந்துச்சுன்னா என்ன ஆகுது? மனம் தத்தளிக்குது. வேறு என்ன பண்ணான்னா வேறு வேலையெல்லாம் கூட பெறல, நிறைய கடன் வாங்கிட்டு கூட என்ன பண்ணலான்னா நீங்கள் வேறு எதனா யோசிச்சீங்கன்னா கடன்காரெல்லாம் வந்துடுவேன். அப்போ பிரச்சனைகளை ஒன் பிரச்சனை இன்னொரு பிரச்சனை ஒரு பிரச்சனை ஒரு பிரச்சனை வரும்போது வேறு வேறு மாறி மாறி போயினுக்குது. மனம் எப்போவுமே இப்படி தான் தத்தளிச்சுன்னுக்குது, அலை போல். அப்படி தானே? அப்போது கரையில் அலையும் அலையோட ஓட்டமும் மாறி மாறி இருக்கும். கரையில் நடுக்கடலுக்கு போனால் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? கடல் நடுக்கடலுக்கு போயிட்டீங்க, அங்கே எப்படி இருக்கும்? அமைதியாக இருக்கும்.
ஒன்றும் ஆகாது. கப்பல் கூட அங்கே நிற்கிது, நிற்க முடியும். இங்கே ஒரு படகு கூட போகல, ஆனால் ஆழ்கடலுக்கு போனால் என்ன ஆச்சு? ஆழம் அதிகமாகிடுச்சு. என்னாச்சு? ஆழம் அதிகமாகிடுச்சு. அதனால் என்ன இல்லை அங்கே? எனக்கு ஆழம் அதிகமாகணும், தூர்வாரணும். மனசை என்ன பண்ணணும்? தூர்வாரி ஆழமாக்கிடணும். ஆழமாக்கிட்டால் அலை அடிக்காது. மனதை என்ன பண்ணணும்? ஆழமாக்கணும். வாழ்க்கை இவ்வளவு தான் அப்படின்னா மனம் ஆழமாயிடுச்சு. ஏதோ இருக்குதுன்னா எதுவுமே சலனப்படுறதுக்கு இல்லை. வேலை வரும், இல்லை கல்யாணம் நடக்கும், இல்லை காதலி பத்து மணிக்கு கூப்பிடுவா, இதெல்லாம் ஒரு சராசரி விஷயந்தான். ஒருத்தர் புரிஞ்சா ஆழ்கடல் இருக்கான். முதல் முதல்ல ஒருத்தர் மேடையில் பேசுறாருன்னா எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? சரியா ஞாபகம் இல்லை. நான் ஒன்பதாவது படிக்கிறேன்னா ஏதோ படிக்கிறேன். அப்போது வந்து என்னை வந்து ஒரு சர்ச்சில் புக்கை பைபிளை படிக்க சொன்னாங்க. எனக்கு கொடுத்தது வந்து சங்கீதம் ஒன்பதாம் அதிகாரமும் என்னவோ. பா பத்து படிக்கிறேன், படிக்க முடியல. வாய் ஓலருது, நாக்கெல்லாம் காஞ்சிச்சு. ஏன்? கரையில் இருந்தேன். இப்போ எந்த புக்கு கொடுத்தா படிக்க மாட்டேன். எப்படி பேசிக்கிறேன் பெருசாக அப்படி பயந்துன்னு. ஏன்னா ஆனால் ஒரு பெரிய அறிவாளி வந்து உட்காந்து என்ன கேள்வி கேட்ட போகிறான்னு ஒரு பயம் இருக்கணும்ல எனக்கு. எவ்வளோ தில்லாக சொல்கிறேன், உனக்கு கடவுள் தெரிஞ்சிச்சுன்னா வந்தீங்கன்னா பண்ணீங்க சொல்லிவிடு. என்னை விட ஒரு விசேஷமான ஒருத்தர் சொல்லிக் கொடுக்குறாங்கன்னா நீ இட்டுன்னு வந்தீங்க சொல்லிவிடு. நானே கூட என்ன பண்ணுகிறேன், ப்ரொமோட் பண்ணுறேன்னு சொல்கிறேன். இது இது திமிரா இது பேர்? ஏன் ஆழம் அதிகமாயிடுச்சு. மனசில் புரிதல் அதிகமானா ஆழம்னா இது அதிகமாக. வாழ்க்கை பற்றின புரிதல் அதிகமாக அதிகமாக என்ன ஆகுது? உன்னோட மனதோட ஆழம் ஆ மனதோட ஆழம் அதிகமாக அதிகமாக அலைகள் குறைஞ்சிச்சு. சரியா? கடலுக்கு ஒப்பா, நீருக்கு ஒப்பா. மனம் நீருக்கு ஒப்பானது. எந்த பாத்திரத்தில் ஊற்றுறமோ அந்த வடிவம் பெறும். கடலில் இருக்கிற நீரும் குட்டையில் இருக்கிற நீரும் ஒன்று தான். நீ குட்டையாக இருந்தாலும் நீர் தான், உனக்குள்ள இருக்கிற மனமும் மனம் தான். காலைல கூட ஒரு வாதம் வந்தது, மனம் எல்லாருக்கும் ஒன்று தானேன்ட்டு. எப்படி உடல் எல்லாருக்கும் ஒன்று தான், எல்லாருக்கும் உடல் ஒன்று தான், எல்லாருக்கும் ரெண்டு கை ரெண்டு கண்ணு ரெண்டு காது தான். ஆனால் வச்ச இடம், வளர்ந்த விதம், சைஸ் எப்படி இதே மாறி மாறி இது. அந்த மாதிரி தண்ணி ஒன்று தான், மனம் ஒன்று தான் எல்லாருக்கும். குட்டையாக வச்சுருக்கலாம், குட்டையில் அலை இருக்காது. ஏன்? அது குட்டை. கிளாஸில் தண்ணி ஊற்றிட்டேன்னா அலை அடிக்காது. ஆ அந்த மாதிரி மனசை ஒரு வலை போட்டு மூட்டியானா அலை அடிக்காது. இப்போ என்ன கேட்குறாருன்னா அவர் என்ன, நான் எந்த வலை போட்டு மூடினா இல்லை எந்த பாத்திரத்தில் மூடி மூடிட்டாக்கா எனக்கு அலை அடிக்காமல் இருக்கணுன்ற. அலை அடிக்கலைன்னா அந்த அந்த தண்ணியில் மீன் வாழுமா, உயிர்கள் வாழுமா? பயன் உண்டா? பயன் உண்டா? அதில் பாட்டிலில் அடிச்சிச்சேன்னா அந்த மாதிரி மனதை ஏதோ ஒரு விஷயத்தில் நீ கட்டுப்படுத்திட்டியானா என்ன இல்லாமல் ஆயிட்டேன்னா பயன் உண்டா? பயன் கிடையாது. ஏன்? உன் மனம் ஏதோ ஒரு பயன்படுவதுக்கு பயன்படணுமா? நான் இப்போ என்ன இல்லாமல் ஆயிடணும்னு அமைதியாயிடணுமா? அமைதியாகும்போது அமைதியாக இருக்கணும். ஆழ்கடல் எப்பவுமே அமைதியாக தான் இருக்கும். ஆனால் பெரிய கப்பலையே சுமக்க முடியும். அதால் எவ்வளோ பெரிய கப்பலை சுமக்க முடியும். ஆனால் கரை ஒரு சின்ன போட்டை அளவு பண்ணுறது கூட கஷ்டம், போராடி போனால் அதை தாண்டி. அப்படி தானே? இங்கேருந்து ஸ்பேஸுக்கு போகிற ராக்கெட்டுக்கெல்லாம் கூட அப்படி தான். இந்த பூமியிலேருந்து அந்த விசையை கடுக்கிறதுக்கு மட்டும்தான் நிறைய எனர்ஜி ஃபியூல் தேவைப்படும். கடந்துட்டு பேர் ஸ்பேஸில் ரொம்ப ஈஸியாக போயிடும். அங்கே ஃபியூல்லாம் அவ்வளோவா தேவைப்படுறது இல்லை, அந்த போஸ்ட்லேயே போயிடுது இது. அந்த மாதிரி உன் மனம் ஆழமாக ஆழமாக தான் என்ன ஆகும் அது. அப்போ எந்த ஒன்றை பட்டுனா மனம் ஆழமாக அசையாமல் போகும்னா ஒன்றுலாம் இல்லை. என்ன செய்யணும்? அதை எதை குறித்தும் எனக்கு ஒரு புரிதல் ஏற்படணும். எதை குறித்தும் எனக்கு புரிதல் ஏற்படணும். எல்லாத்து குறித்தும் பொருளை புரி புரிதலை ஏற்படுத்துக்கு தான் நான் உபதேசமே உங்களுக்கு கொடுத்தேன். ஆனால் நீங்கள் அதை வேல்யூ பண்ணலைன்னா நான் என்ன பண்ண முடியும்? நான் ஒரு சின்ன கரண்டி கொடுத்து நோண்டி நிறு விடுதலை அஞ்சிருவேன்றேன். சின்ன முள்ளு கம்பி சிறைச்சாலையில் இருக்கிற நீ என்ன இது பண்ணால் ஒரு முள்ளு கம்பியை கொடுத்து நோண்டி நிறு வழி வரும்னு. நீ என்ன பண்ண? செவுல நோண்டுறது கடப்பை நோண்டுறதுங்கெல்லாம் பார்த்துருந்தியா? இப்போ முள்ளு கம்பியில் எப்போ அதை நோண்டுறதுன்னு கேட்டுனுக்கிறேன் என்ன. உனக்கு சிறைச்சாலையில் இருபது வருஷம் போட்டுக்கிறான்னு. நீ அதை நோண்டினா ஒரு நாலு வருஷத்துல வெளியே வந்துடுவேன். எவ்வளோ? பதினாறு வருஷம் கெயின். நோண்ட மாட்டேன்ற. ஏன் என்ன நினச்சிட்ட? முள்ளு கம்பியில் நோண்டினா எப்போ வரும்ன்ட்டு என்ன தெரிஞ்சிச்சு உனக்கு? கடப்பாறை தெரிஞ்சிச்சு, சவுளு தெரிஞ்சிச்சு, இல்லை சுற்றி தெரிஞ்சிச்சு, வேறு வேறு கருவிகள்லாம் தெரிஞ்சிச்சு. முள் கம்பி பற்றி உனக்கு அக்கறை இல்லை. ஆனால் சிறைச்சாலையில் கடப்பாறை எடுத்துன்னு போக முடியாது, சவுள் எடுத்துன்னு போக முடியாது, எதுவுமே எடுத்து முடியாது. எனக்கு சின்ன வயசில் கதை சொன்னாங்க. நெகத்தால் பீரினே இருந்தான் டெய்லியும் ஒருத்தன். ஏன் பீறுறேன்னு மற்றவங்களாம் தெரியவே இல்லை. ஒரு நாள் என்ன ஆயிட்டான், விடுதலையே அடைஞ்சிட்டான்னு ஒரு கதை பச்சிக்கிறேன் நான். அப்போ மனம் எதை பற்றி ஆகுன்றதுக்காக சித்தர் பெருமக்கள் நிறைய சொல்லிடுறாங்க. மனதை ஆழமாக்குறதுக்கான வித்தை அதுதான் நான் உபதேசமாக உங்களுக்கு கொடுத்தேன். நீங்கள் அதை மதிக்கலை, மதிக்கல இல்லை, அது அது உபதேசம் வாங்காதவர் அவரே இருப்பார். என் guru எனக்கு இங்கே ரெண்டு வரி தான் சொன்னான், புடிச்சின்னு. கரிதோர் முகத்தில் ஒத்த கற்பகத்தை கைத்தொழ கலைகள் நூல்கள் ஞானம் எங்கே வந்து உதிக்குமா? கருத்தில் வந்து. என் guru என் புனித என் என் புனிதத்தை எனக்கு உணர்த்தியவன். சிம்பிள், ரெண்டே வரி தான். நான் உனக்கு கூப்பிட்டு வச்சு உங்ககிட்ட கொள்ள காசை வர பிடுங்கிக்கின்னு, இல்லை ஐம்பது நாள் வேலை செய்ய சொல்லி, இல்லை உன்னை ஏமாற்றி தந்திரசாலியாக மாறி உனக்கு சொன்னாலும் உண்மையை என்ன பண்ணிட்டு உதாசீனை பற்றிட்ட உணரத்துக்கு ஒன்னிய யார் தப்பு? அதில் வாரம் நாலு வாட்டி கீறி பார்த்து அது ஒன்றுமே விழல. செவரு இது இது சோமனா கண்டி குத்துக்கிறான் விசிறி வச்சுட்டு இதெல்லாம் சுருக்கி விட்டா என்ன வரும்னு ஒருத்தன் கேட்டான். நான் என்ன பண்ண முடியும்? என்ன செய்ய முடியும்?
அப்போது மனதை ஆழமாக்குறதுக்கு நான் என்ன தந்திரங்களை சொன்னாலும் நீ என்ன பண்ண போகிறதில்ல, கேட்க போகிறது. என்ன மொழி தாத்தாலாம் உங்களுக்கு வேலை செஞ்சுறாங்க. இவர் பணம் பண்ணுறதுக்காக நாற்பது நாள் கிளாஸ் வச்சுக்கிறாரா, இல்லை மனதை ஆழமாக்குறதுக்கு நாற்பது நாள் கிளாஸ் வச்சுக்கிறாரா? வா, உன்னால் அந்த டூல்ஸை வச்சுன்னு பண்ண முடியல, வா அதை பண்ணியும் காட்டுறோம், வா காலைல வந்து பயிற்சி பண்ணு, பத்து மணிக்கு வா, உன்னா நான் புரியல அதெல்லாம் சொல்லித்தரேன் புரிஞ்சுக்கோ. உன் மனம் என்ன ஆகிடும்? ஆழமாயிடும். அப்புறமா என்ன ஆகாது, அலெல்லாம் அடிக்காது. பூனா கூட கல் போட்ட கூட அங்கேருந்து கிளம்பி போவோமே தவிர என்ன ஆகாது, அங்கே வந்து திரும்ப சேராது. எவ்வளோ காற்று அடிச்சாலும் ஆழ்கடல் அசைஞ்சு கொடுக்குறது இல்லை. அந்த மாதிரி மனம் ஆழமாக்கிறதுக்கான பயிற்சியும் இருக்குது, உபதேசமும் கொடுத்து வச்சுக்கிறேன், கிளாஸும் நடத்துகிறேன். இது ஒரு கேள்விக்கு பதில் சொல்லி மனசு அமைதியாகிக்கிறதுக்கு ஒன்றை புரியணும் அப்படி ஒரு பதில் சொல்லிட்டேன் நான். நான் இல்லை, தாத்தாலாம் சொல்லிடுறாங்க. இது நான் தான் சொன்னேன்னா சொல்ல முடியாது. அதில் வர கமெண்ட் வந்து அது இவர் அங்கே திருடினார், இது அங்கே திருடினார், இந்த பயிற்சி இங்கே திருடினார், நீ திருட, நீ செய்ய. எங்கள் எனக்கு ஒரு எங்கள் அம்மாவோட சித்தி ஒரு ஆயா இருக்கிறாங்க எனக்கு. அவங்க செய்கிற உப்புமாவை நான் தேடி பார்க்குறேன், இது வரைக்கும் கிடைக்கல. புரியுதா? ஏன்? அவங்க தான் அந்த உப்புமாவை என்ன பண்ண முடியும், செய்ய முடியும். வேறு யாருக்கிட்டையும். என் பொண்டாட்டி செய்கிற சாம்பாரை நான் எங்கெங்கேயும் தேடி பார்க்குறேன், கிடைக்கவே இல்லை. பெருமைக்கு சொல்ல வரல, சில விஷயங்களை சிலர்கிட்ட இருந்து தான் என்ன பண்ண முடியுது, எல்லாரும் எல்லாமே கிடையாது. கள்ளக்காதல்னா கூட ஏன் செத்தா மாதவி, ஏன் செத்தா கோவலனா கூட கண்ணகி சாக வேண்டியது தானே, கற்பு கரிசி பொண்டாட்டி தானே. ஏன் மாதவிக்கு தான் கோவலனை பிடிச்சிருக்குது கண்ணகியை விட. அதனால் அவனை கூட சாவறதுக்கு உடன்கட்டையறதுக்கு ஒத்துழைச்சா. புரியுதா என்ன சொல்ல வரட்டு? சிலதை சிலரால் மட்டும்தான், தேனால் தேனியால் மட்டும்தான் தேனை உருவாக்க முடியும். பட்டாம்பூச்சிக்கிட்ட போய் தேன் கொடுன்னா என்ன பண்ணாது? நீ தானே மகரந்த சேர்க்கிற பூவெல்லாம் போயின்னுக்கிற பட்டாம்பூச்சி என்ன பண்ண, தேனை கொடுன்னா கொடுக்காது. அந்த மாதிரி சில செயலை யார் தான் செய்ய முடியும்? சிலர் தான் செய்ய முடியும். எல்லாரும் எல்லாராலையும் செய்ய முடியாது. அப்படி தான் செய்யப்பட்டிருக்குது இங்கே. அதனால் மனம் நீங்கள் நிற்கணும்னா சும்மா என் பக்கத்தில் உட்காந்தா கூட நின்றோம். எனக்கு கூட நீங்கள் பேசினே வந்தீங்கன்னா குறைஞ்சிட்ருக்கோம். சும்மா வேணால் செக் கூட பண்ணிக்கலாம். நீங்கள் கொஞ்ச நேரம் இருந்து பாருங்கள், வேறு வாயிருவீங்க. என்னை எதிர் நின்று கேள்வி கேட்டு பாரு, உன் மனம்லாம் ஆடும். அடுத்த கேள்வி இல்லாமல் ஆவ. அப்போ ஆழ்கடலுக்கு நீ போனான்னா ஆகாதே, அலை அடிக்காது. உன்னுடைய எல்லா கேள்வியும் எனக்கு அசிங்கமாக இருக்கும். நீ பேச வரைக்கும் நான் அமைதியாகவும் இருக்க முடியும் என்னால். ஏன் குதிக்க வேண்டிய அவசரமே இல்லை. என்ன தான் சொல்ல வர்றாருன்னா என்ன பண்ண முடியும் என்னால்? நீ சொல்கிறது சரியா சரின்னு சொல்லிட்டு போகிறேன், என்ன பிரச்சனை எனக்கு அதில்? புரியுதா என்ன சொல்ல வரேன்ட்டு? அப்போ எந்த ஒன்றை பிடிச்சா மனம் அடங்குன்றது எல்லாருமே சொல்லிடுறாங்க. நான் உபதேசமாகவும் சொல்லிடுறேன், ரகசியமாகவும் இருக்குது. ஆனால் அதை பயன்படுத்துகிறவன் யாருமே அடையலைன்னா யார் பிரச்சனை? அடைஞ்சும் இருக்கிறாங்க.
அந்த மாதிரி ஆனவங்களும் இருக்கிறாங்க. நிறைய பேர் அந்த மாதிரி அடைஞ்சவங்களும் இருக்கிறாங்க. அமைதி ஆகிட்டவன் வெளியே போய் ப பகிரங்க பற்றிப்பான், சைலண்டாக தான் இருப்பான். ஏன்? அவசியம் இல்லை. மனம் என் மனம் அமைதி அஞ்சிச்சுன்னு போய் போய் ஆர்ப்பாட்டம் பண்ணுவான், பண்ண மாட்டான். ஆர்ப்பரிக்கிறான்னாவே அவன் வியாபாரத்துக்காக பண்ண பார்க்குறான். இங்கே நிறைய பேர் மனம் அமைதியாயிடுச்சுன்னு பொய் சொல்லி தெரிகிறாங்க. அப்படி இல்லை. மனம் அமைதியாயினா நல்லா அழகாக சலனம் இல்லாமல் உன்னால் பேச முடியும், கவனிக்க முடியும், செயல்பட முடியும். உங்ககிட்ட ஒரு அழகான நிதானம் பூத்து இருக்கும். உங்கள் செயலில் ஒரு நேர்மை இருக்கும். அதை நேர்த்தியை மற்றவங்க பார்த்து கண்டுபிடிப்பாங்க. இந்த மனுஷன் வேறு மாதிரி பார்க்குறான், ஒரே விஷயந்தான் அவருக்கு வேறு மாதிரி புரியுது. எப்படி புரியுது? இது ஆழமாக இருக்கிறதுனால தான் இது என்ன ஆகுது, புரிய வருது. நீங்கள் அமைதியாகவும் ஆழமாகவும் ஆகிறதுக்கான பயிற்சியை தான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். அதுக்கு தான் கோர்ஸும் வச்சுக்கிறேன். அதனால் எந்த ஒன்றை பிடிச்சான்னா கரியதோர் முகத்தில் ஒத்த கற்பகத்தை கைத்தல் தான் வரும். மாம்பழம் சாப்பிட்டா வரும், மாம்பழம் சாப்பிட்டா வரும். கொய்யாக்காய் சாப்பிட்டா, கொய்யா பழம் சாப்பிட்டா வரும். மாதுளம் பழம் சாப்பிட்டா வரும். சீத்தாப்பழம் சாப்பிட்டா வரும் அப்படின்னு நான் சொல்ல முடியும். இப்போ சீத்தாப்பழம் எதுன்னு உனக்கு தெரியணும், மாதுளம் பழம் உனக்கு ஏற்கனவே உனக்கு தெரியுமா இல்லையா? அதுதான். நீ கடப்பாறை மண்வெட்டி தூக்கின்னு போனா என்ன ஆகாது? ஆகாது. அப்போ நான் சொல்கிற மாதுளை பழம் சீத்தாப்பழம் உனக்கு புரியணும். புரியலனா யார் தப்பு? அதை ரகசியமாக வச்சுக்கிறாங்கன்னா ரகசியமாக தான் வச்சுருப்பாங்க. சிறைச்சாலையில் பின்ன குத்தி தெரிஞ்சுன்னு போய் கடப்பாறை போய் குத்துவாங்க. சிறையிலேருந்து வெளியே வரணும்னா எப்படி எப்படி வேலை வேலை செய்யணும்? ஒன்று கோர்ட்டுக்கு போய் நீதிமன்றத்துக்கு போய் நான் வாதாடி வெளியே வரணும். இல்லைன்னா பண்ணா இங்கே நீதிபதி நீ கோர்ட்டு எல்லாம் பூட்டிட்டு செத்துட்டானுங்க. ஆமாம், சிறைச்சாலையை கட்டி பூட்டி வச்சான்ல உன்னை, அவன் எங்கே? மத சிறை கட்டி வச்சுக்கிறான்ல உனக்கு, அவன் எங்கே? அவன்லாம் செத்துட்டான். எவன்கிட்டயும் நீ போராட முடியாது. கூப்பிட்டு அவங்ககிட்ட கற்றுக் கொடுக்க முடியும். ஏதோ ஒரு மத தலைவர் ஒருத்தர் செத்து போட்டார், அவர் கூப்பிட்டு சார் ஏந்து வாங்க, நீங்கள் சொன்னதெல்லாம் தப்புன்னு சிவயோகி சொல்லுங்கிறாரு, கொஞ்சம் திருத்தி படிங்க, மேலே மாற்றி சொல்லுங்கன்னு சொல்ல முடியும். அவன் என்ன ஆயிடுச்சு இந்த உலகத்துல இருந்தே? இட்ஸ் கான், போயிருந்து. அவனை கூப்பிட்டு உன்ன என்ன பண்ண முடியாது? கோர்ட்டு நீதிமன்றத்துக்கெல்லாம் போக முடியாது. ஒரே வழி என்ன தான்? செவரு வச்சுட்டு வெளியே வர்றது தான். ம் செவரு வச்சானா பக்கத்து சிறை காலக்காரன் ஒன்றா வச்சுருவான். எல்லாம் ஜாம்பி ஜாம்பிஸ் ஆகிட்டுக்கிறானுங்க. புரியுதா? இங்கே தாண்டா வாழ்க்கை, இதிலே தான் வாழணும்னு எல்லாம் புத்துலேயே வாழ்ந்துங்கிறானுங்க. அந்த சொல்லவே சொல்லிட்டான், புற்றில் வாழ அறவும் வேண்டேன்னு அப்படின்னு. இதுக்கு பாட்டெல்லாம் எழுதினுக்கிறானுங்க, ஏன் சொன்னானே தெரியாமல் பேசிக்கிறானுங்க. புற்றில் வாழ அறவும் வேண்டேன்னு அப்படின்னு சொல்லி வச்சுக்கிறாங்க. அது மாதிரிலாம் நீங்கள் கவனிக்கணும். ஒரு ஒருத்தரும் ஏன் சொன்னாங்க, எது சொன்னாங்கன்ட்டு. ஆழம் அதிகமாக அதிகமாக ஆழத்தில் ஆழத்தில் இருந்த ஒரு மனிதன் தான் படைப்புகளை குத்துக்கிறான். எந்த படைப்பை? மனம் அமைதியாகிறதுக்கான படைப்பு. நீங்கள் எங்கேருந்து படிக்கிறீங்க? கரையிலேருந்து படிக்கிறவனுக்கு புரியும். நடுக்கடலே பார்க்காதவன் கடல் எப்படி இதுன்னு நினச்சின்னு இருப்பான்.
இப்படி தான் அலைச்சின்னு நினச்சின்னு இருப்பான். அதனால் குட்டையாயிடுவான். சரியா? நிறைய சாமியார்கிட்ட போய் நீங்கள் குட்டையாயிட்டீங்க, அலை அடிக்க மாட்டேங்குது இப்போது, பா அலை இல்லாமல் இருக்கிறேன்ட்டு. ஏன் காலையிலேருந்து பட்டை வச்சிங்கன்னா, மந்திரம் சொன்னீங்கன்னா, பாட்டு பாடினீங்கன்னா அலை எழும்பா. ஏன் நீ இப்போ குட்டையாயிட்டுன்னு உனக்கு சொன்னால் தான் புரியும். உடனே ஒன்று நீங்கள் என்ன திரும்ப என்ன சொல்லுவீங்க? இந்த ஆள் அலைப்பாயை விட்டு நம்மளை குட்டன்றான்னுவீங்க. என்ன என் ஆழம் உனக்கு புரியாது. என்னை கூட பேசு, என் ஆழம் புரியும். என் வீடியோவை பாரு, உனக்கு ஆழம் புரியும். இந்த இந்த வல்கர் தாட்டு வல்கராக பார்க்குறத விட்டு விட்டு உணர்ச்சியோடு பாரு, நான் நான் தான் உனக்கு புனிதமானவனாக தெரிவேன். நீ எங்கே அப்படி பார்க்குற? உனக்கு தெரியவே இல்லை, அப்படி பார்க்கவே தெரில. வார்த்தையை பார்த்துனுங்கிற, பேசுகிற விதம் பார்த்துங்கிற, ஸ்டைல் பார்த்துங்கிற, உட்காந்துங்கிற ஸ்டைலை பார்க்குறே தவிர என்ன பேசுகிறானே உனக்கு புரியல. இல்லை பாகப்பிரிவினை சிவாஜி கணேசன் தான். ரெண்டு பக்கம், ஒரு பக்கம் சேர் போட்டு உட்காந்து, ஒரு பக்கம் நகையெல்லாம் வச்சுட்டு பொருளெல்லாம் வச்சுட்டு எது ஒன்றுமே எடுத்துக்கிடான்னு. அது மாதிரி நான் பேசுறது உனக்குன்னா அவளை புரியல. நான் பேசுறது புரிஞ்சவே மனம் நேரம் என்ன ஆகிட்டுருக்குண்ணா, அமைதியாகிட்டுருக்கணும், என்னை நேரில் சந்திச்சிருக்கணும். பரவாயில்ல, ஆனால் கேள்விக்கு நன்றி, இவ்வளோ விஷயம் சொன்ன முடிஞ்சுது.
உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன், happy லைஃப் கோர்ஸ். நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.